நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
சேலமே ஒரு பிரம்மாண்டம் தான். சேலத்துக்கு பிரம்மாண்டம்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் சொல்லலாம்.
கண்டிப்பா
சீசன் பிசினஸ்க்கு ஏற்ற மாதிரி இப்போ வண்டிகள் எல்லாமே ஸ்கூல் பஸ், காலேஜ் பஸ் எல்லாமே வந்து இறக்கிறீங்க.
கண்டிப்பா. ஆமா ஆமா. பதினாலு அடியில நம்ம மேக்ஸிமம் டிப்பர் எதுவும் கிடைக்காது. ஆனா நம்மள்ட்ட ஒரு பத்து வண்டி பதினாலு அடியில டிப்பர் என்டாஸ்மெண்டோடய இருக்கு.
இது நம்ம ரெடி பண்ணதா?
நம்ம சொந்த ஹாஸ்பிட்டல் படியே நம்ம ரெடி பண்ணது.
கர்நாடகா, கேரளா, ஆந்திரா இந்த மாதிரி பல ஸ்டேட்ல இருந்து கூட வந்து இங்க வந்து பாடி ஒர்க் வந்து கட்டிட்டு போறாங்க. ஏன்னா
டபுள் ஜே கடை அமைச்சிருக்கு. நம்ம சொந்த பட்டியிலே இந்த பெட்டு இந்த பின்லாம் நாமளே செட் பண்ணோம்.
வீடியோ அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. ஒரு பெரிய மிகப்பெரிய சாம்ராஜ்யம்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்ம வந்திருக்க லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா சேலம் தான் வந்திருக்கோம். சேலம் இரும்பாலை ரோட்ல தான் வந்திருக்கோம். சித்தனூர் அப்படிங்கிற இடத்துல நம்ம ஆசீர்வாதம் auto consulting showroom L C V vehicle, light commercial vehicle எல்லாமே வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அவங்களுடைய இன்னொரு யார்டான இந்த H G V, அதாவது heavy goods vehicle எல்லாம் சேல் பண்ணக்கூடிய இந்த யார்டுக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். ஸோ இந்த யார்டில் நம்மளுடைய அந்த மேனேஜர் அண்ணா வந்து இருக்காப்ல. ஸோ அவங்ககிட்ட என்ன மாதிரி வண்டிகள்லாம் இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ டேரெக்டாக நம்ம ஷாப்பில் உள்ளே போயிட்டு அண்ணாவை welcome பண்ணிட்டு என்ன மாதிரி வெஹிக்கிள்ஸ்லாம் இந்த டைம் ஹை குட்ஸ் வெஹிக்கிள் எல்லாமே அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை நீங்கள் அப் டு எண்டு வரைக்கும் பாருங்க. வாங்க அப்படியே கேட்கலாம். அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
எப்படி போயிட்டு இருக்கு?
ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு.
போகிற வீடியோஸ் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது?
சின்ன வண்டி எல்சி நல்லா நல்லா ரெஸ்பான்ஸ், நல்லா ரீச் கிடைச்சது.
LCV வெஹிக்கிள் எல்லாமே போடுறோம், light commercial vehicles.
நிறைய பேர் என்கொயரி பண்றாங்க. இப்போ நேரில் வந்து பார்த்தாங்க, ரெண்டு மூணு மணி அட்வான்ஸ் ஆயிருக்கு.
Okay ஓகே இப்போ இந்த டைம் நம்ம நிறைய வண்டி இப்போ எடுத்துட்டு வந்திருக்கோம்ல, ஹெவி குட்ஸ் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே
ஆமா ஆமா. இப்போ வந்து இப்போ ஆமாம், இல்லை six wheel heavy toll L C toll எல்லாமே இப்போ எடுத்து வந்திருக்கு. இந்த வீடியோ தான் பார்க்க போறோம் நம்ம.
இந்த டைம். அதுவும் டிப்பர் பெரிய வண்டியில நான் டிப்பர் பார்த்ததே இல்லை, உங்ககிட்ட தான் நான் பாக்குறேன் ஃபர்ஸ்ட் டைம் தான்.
ஆ ஆமா, ஆக்சுவலி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பதினாலு அடியில நம்ம மேக்ஸிமம் டிப்பர் எதுவும் கிடைக்காது. ஆனால் நம்மள்ட்ட ஒரு பத்து வண்டி பதினாலு அடியில டிப்பர் என்டாஸ்மெண்டோடய இருக்கு.
இது நம்ம ரெடி பண்ணதா?
நம்ம சொந்த ஹாஸ்பிட்டல் படியே நம்ம ரெடி பண்ணது இந்த வண்டி பொறுத்தவரையில.
நம்ம இதுல ரெடி பண்ணதா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாதிரி எனக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய டவுட் என்ன அப்படின்னா, எப்படி நீங்க இவ்வளவு வண்டிகளை எடுத்து நிப்பாட்டுறீங்க? பஸ் எல்லாமே யூனிக்கா எப்படி எப்படி நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் அதே மாதிரி உங்க கஸ்டமர் எப்பவுமே கேட்கறதுனால இந்த மாதிரி எடுத்து செப்பரேட்டா நிப்பாட்டுறீங்களா இல்ல எப்படி?
அது அது one of the reason. Plus plus பண்ணீங்கன்னா கஸ்டமர் அப்படி ஏற்கனவே எடுக்கிற கஸ்டமர் வந்து அப்படி நம்ம எடுக்கலாம், அடுத்தடுத்த லெவல் போறாங்க. சார் இது மாதிரி சின்ன வண்டிகளுக்கு லோடு நிறைய கிடைக்குது, எங்களுக்கு பெரிய வண்டி தாங்கன்னு கேட்பாங்க. அந்த ரக்கம்னால நம்ம பெரிய வண்டி எடுத்து எடுத்து நம்ம இந்த ஸ்டேஜ்க்கு வந்திருக்கோம்.
எல்லாமே எல்லாமே இங்கேயே பண்ணி கொடுத்துருவோம். என்ன
ஆமா, எல்லாமே எஃப்சி முதல்ல நம்ம இங்கே பண்ணிக்கலாம். சப்போஸ் கஸ்டமருக்கு ஆர்டிஓ எனக்கு என்னன்னு தெரியல, சப்போர்ட் பண்ணாலும் அந்த அந்தந்த ஊர் ஊருக்கு நம்ம எல்லாமே ஆர்டிஓ நம்மளுக்கு ஏதாவது தெரிஞ்சவங்க இருக்காங்க.
ம்
மேக்ஸிமம் நம்ம நேம் ட்ரான்ஸ்ஃபர் பர்மிட் நம்ம எல்லாமே நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
எல்லாமே நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமா ஆமா, நீ எங்கேயும் அலைய தேவையில்ல. எங்களுக்கு எங்களுக்கு கால் பண்ணீங்கன்னா எங்களால் முடிஞ்ச மேக்ஸிமம் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
அதே மாதிரி சீசன் பிசினஸ்க்கு ஏற்ற மாதிரி இப்போ வண்டிகள் எல்லாமே ஸ்கூல் பஸ், காலேஜ் பஸ் எல்லாமே வந்து இறக்கிறீங்க.
கண்டிப்பா. ஆமா ஆமா ஆமா. இப்போ எல்லாம் ஸ்கூல் பஸ் நாற்பது சீட் ஐம்பது சீட்டு மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கம்மி தான்.
ப்ரைஸ் ரேஞ்ச் நம்மகிட்ட எப்படி இருக்கும்?
இப்போ ப்ரைஸ் அதிகமாக இருந்தாலும் நம்ம அதுக்கேற்ற ஸ்பெசிஃபிகேஷனோட நம்ம ப்ரைஸ் சொல்கிறோம். ப்ரைஸ் ஆமா ஆமா ஆமா, உள்ள அந்த மாதிரி இருக்கு.
உள்ள அந்த அளவுக்கு ஒர்க் இருக்கும்னு சொல்றீங்க.
நம்மகிட்ட சீட் கவர்ஸ்ல இருந்து எல்லாமே ரெடி பண்றதுக்கு எல்லாமே நம்ம எல்லாமே இருக்கு.
ஏ டு செட் நம்ம கம்பெனியில் இருக்குது. எங்கேயும் அலைய தேவையில்ல.
ஏ டு செட் இருக்கு.
ஆமா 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 ஆமா
So video up to end வரைக்கும் பாருங்க. ஒரு பெரிய மிகப்பெரிய சாம்ராஜ்யம்னு சொல்லலாம் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங். நம்ம சேலத்துல நீங்க ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க, எவ்வளவு பெரிய யார்டு, எவ்வளவு வண்டி நிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பிரம்மாண்டத்திலே ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சேலமே ஒரு பிரம்மாண்டம் தான். சேலத்துக்கு பிரம்மாண்டம்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் சொல்லலாம்.
கண்டிப்பா
இப்போ ஒவ்வொரு வண்டியா ஸ்பெசிபிக்கா பார்த்து தெரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா வாங்க பார்க்கலாம்.
வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம், நம்ம ஆசீர்வாதம்ல இப்போ நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சர் ப்ரோ பத்து எழுபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. இது ரீ நம்பர் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஓனர் ஈச்சர் ப்ரோ பத்து எழுபத்தஞ்சு. இந்த வண்டிக்கு எஃப்சி ரெண்டு வருஷம் கரண்ட்ல வந்துடும், இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்ல வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டபுள் ஜே கூட அமைஞ்சிருக்கு. இதுக்கு அப்படியே காட்டுங்கண்ணா, டபுள் ஜே கூட அமைஞ்சிருக்கு. நம்ம சொந்த பட்டிலே இந்த பெட்டு இந்த பின்லாம் நாமளே செட் பண்ணோம். டபுள் ஜேக்கியோட பதினாலு அடியில அந்த வண்டி அமைஞ்சிருக்கு. ஒரு செட் டயர் புதுசு போட்டு கொடுத்துலாம். இந்த பாடி ஃபுல்லாக நம்ம ஆசீர்வாதம் ஆர்டர் படியே செஞ்சது. புத்தம் புது பாடிங்க, ரெண்டு டிப்பர்ல புத்தம் புது பாடி நம்ம சொந்த ஆசீர்வாதம் படியில செஞ்சது. பிளாட்ஃபார்ம் புதுசு, டபுள் டோரோட மூணு சைடு டோரோட இருக்கு. மணல் ஜல்லி செங்கல் எல்லாம் இந்த மாதிரி தாராளமாக ஏற்றுக்கலாம். இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம், பிரைஸ் நெகோஷியபிள். லோன் ஒரு பத்து லட்சம் ரூபாய் லோன் வாங்கிக்கலாம். உங்க ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி முன்ன பண்ண மாறும். டபுள் ஜாக்கில் ஈச்சர் ப்ரோ பத்து எழுபத்தஞ்சாவது, பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏர் பிரேக் வராது. இந்த வண்டி நீங்க பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங். இந்த வண்டி பத்தி மேலும் அறிய விரும்புனீங்கன்னா நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் தொடர்பு கொள்ளுங்க. வணக்கம், நம்ம ஆசீர்வாதம்ல இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒரு ஈச்சர் ப்ரோ பத்து எழுபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. இது ரீ நம்பர் வண்டி. வண்டியோட எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி கரண்ட்ல கொடுத்துடலாம், ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல கொடுத்துடலாம், டாக்ஸ் ஒரு ஒரு குவார்டர் கரண்ட்ல கொடுத்துடலாம், வருகிற ஆறாம் மாசம் வரைக்கும் கரண்ட்ல கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து நம்ம வந்து சிங்கிள் ஜாக்கெட் போட்டிருக்கோம். இந்த வண்டி தேங்காய் மட்டை ஏற்றுறதுக்கு கயிறு ஏற்றுறதுல இந்த வண்டி ஏற்றதா இருக்கும். டபுள் சிங்கிள் ஜாக்கெட் இந்த வண்டி அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இது வந்து அரௌண்ட் ஒரு ஏழு டன் எட்டு டன் வரைக்கும் தாராளமாக போட்டுக்கலாம். ஒரு செட் டயர் பூஸ் போட்டு கொடுத்துருவோம். இந்த வண்டி நம்மளே நாமளே இந்த பாடி பாடி செஞ்சது. பதினாலு அடியில டிப்பர் என்டாஸ்மெண்டோட வண்டி இருக்குங்க. பதினாலு அடியில டிப்பர் என்டாஸ்மெண்டோட இருக்கு. டபுள் டோரோட போட்டிருக்கோம். வண்டி ஒரு ஏழு டன் எட்டு வரைக்கும் தாராளமாக தூக்குங்க. ரெண்டு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸோட ஈச்சர் ப்ரோ பத்து எழுபத்தஞ்சு பவர் ஸ்டேரிங் இந்த வண்டிக்கு வந்துடும், ஆயில் பிரேக் வந்துடும். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் ஒரு ஒன்பதே முக்கால் பத்து லட்சம் வரைக்கும் வாங்கிக்கலாம். இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம், பிரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ கம்மி பண்ணி தரோம். ஆசீர்வாதம்ல அடுத்து நம்ம பார்க்க போகிறது அதே ஈச்சர் ப்ரோ பத்து எழுபத்தி அஞ்சு பவர் ஸ்டேரிங் கூட அந்த வண்டி வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலில் ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. ரீ நம்பர் வண்டிங்க. இந்த வண்டிக்கு நம்ம மட்டசரி எடுத்திருக்கோம். இது வந்து சிங்கிள் ஜாக்கெட் இருக்கு. இதே வண்டிக்கு டபுள் ஜாக்கெட் வேணாலும் நம்ம சொந்த பட்டியல பண்ணி கொடுத்துலாம். ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டு ஓனர்ல பதினாலு அடியில் டிப்பர் ரெண்டு வருஷம் அந்த வண்டி இருக்குங்க. டாக்ஸ் கரண்ட்ல கொடுத்துடலாம். சரண்டர் பண்ணி ஹெச்பி கேன்சல் பண்ணி வச்சிருக்கோம். வண்டியில எதுவும் கடை எதுவும் புக்கு கையிலே இருக்கு. தேங்காய் லோடு மட்டசோடு எடுக்கிறதுக்கு வண்டி ஏற்றதா இருக்கும்.
வண்டி பாருங்க, வண்டி தெளிவாக இருக்குங்க. இது வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம், பிரைஸ் நெகோஷியபிள். லோன் ஒரு ஒன்பது லட்சம், ஒன்பதுலேருந்து பத்து லட்சம் வாங்கிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் நல்லா இருக்கு. புது சீட் போட்டிருக்கோம். பவர் ஸ்டேரிங் வந்துடும். இது ஆயில் பிரேக் தான் வரும். இந்த வண்டியோட பிரைஸ் பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம், பிரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்கலாம், எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியும் கம்மி பண்ணி தரோம். வணக்கம், நம்ம நம்ம ஆசிரமம்ல இப்போ நம்ம பார்க்க போகிறது டாடா நைன் not nine ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாம் மாசமும், இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாம் மாசம் வரைக்கும் இருக்குங்க. இந்த வண்டிக்கு ஆஹ், புது பாடி கேபின் கட்டியிருக்கோம். உங்களுக்கு புது பாடி ஃபுல் ஃபுல்லாக புதுசுங்க. ஒரு லோடு கூட ஏற்றல. இப்போ நீங்கள் ஏற்றுன ஃபர்ஸ்ட் ஏற்றுவீங்க லோடு. ஒரு செட் டயர் புதுசு போட்டு கொடுத்துடலாங்க. எல்லாம் கரண்ட்ல இருக்கு. பதினாலு அடி வண்டி இது. ஏர் பிரேக் வந்துடும். பவர் ஸ்டீரிங் வராது, ஏர் பிரேக் வந்துடும் இந்த வண்டிக்கு. டாடா நைன் not nine. மரபாடி மரபாடிக்கு உங்களுக்கு வண்டி தேவைன்னா நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ தொடர்பு கொள்ளுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்ல இருக்கு. லோன் ஒரு நாலுல இருந்து நாலரைக்கு லோன் வாங்கிக்கலாம். மீதி நீங்க கை பண்ண போற மாதிரி இருக்கும். டாடா நைன் not nine ரொம்ப டிமாண்டான வண்டிங்க. மரபாடி கேபினோட் இருக்கு. இன்டீரியர்ஸ் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் புதுசு. மேலே அப்படி காட்டுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் புதுசு, ஃபுல்லாக மரபாடி கேபின் இருக்கு. நாமக்கல் செஞ்சது. இந்த வண்டியோட பிரைஸ் ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம், பிரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, எங்களால எவ்வளவு கம்மி பண்ணி தரோம்னு கம்மி பண்ணி தரோம். வணக்கம், அடுத்து நம்ம பார்க்கறது ஒரு ஈச்சர்ல பத்து தொண்ணூறு ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. ஈச்சர் பத்து தொண்ணூறு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஈச்சர் பத்து தொண்ணூறு ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி கிடையாது. எஃப்சி ரெடி கண்டிஷன், பெயிண்ட் அடிச்சு ரெடியாக வச்சிருக்கோம். வாட்டர் வாஷ் பண்ணி அப்படியே கிடைக்கலாம். புக்கை சரண்டர் பண்ணியாச்சுங்க. இன்சூரன்ஸ் பதினோரு மாசம் கரண்ட்ல இருக்கு. பதினாலு அடி இதுல டைமண்ட் ஷீட் அடிச்சிருக்காங்க பாருங்க. இன்டி உள்ள தொட்டில பாருங்க, நல்லா இருக்கும். பதினாலு அடி டாக்ஸ் கரண்ட்ல கொடுத்துடலாம். ஈச்சர் பத்து தொண்ணூறு லோன் ஒரு அஹ், நாலே முக்கால்லேருந்து ஒரு மூணு மூணு ரூபா மூணே முக்கால்லேருந்து மூணே முக்கால் வரைக்கும் வாங்கிக்கலாம். உங்க ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி மூணு மூணு ரூபாயிலேருந்து மூணே முக்கால் வரைக்கும் வாங்கிக்கலாம். இன்டீரியர்ஸ் பாருங்க, நல்லா இருக்கும். புது சீட் கவர் போட்டிருக்குங்க. இந்த வண்டியோட பிரைஸ் அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம், பிரைஸ் நெகோஷியபிள். ஈச்சர் பத்து தொண்ணூறு ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், எஃப்சி எஃப்சி ரெடி கண்டிஷன் கொடுத்துருவோம். இன்சூரன்ஸ் பதினொரு மாசம் கரண்ட்ல இருக்கு. வண்டியோட பிரைஸ் அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம். வணக்கம், இப்போ நம்ம பார்க்கறது ஒரு ஈச்சர்ல அதே பத்து தொண்ணூறு ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். லோ மாடல் ஆரம்பிக்கிறது ஏற்ற வசதியாக இருக்கும். இப்போதான் டிரைவரா இருக்கு, இப்போ முதலாளி ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா ஃபர்ஸ்ட் லோ மாடல் எடுத்துக்கோங்க. ஈச்சர் பத்து தொண்ணூறு ஒரு ஆயில் சர்வீஸ், நாலு கிரீஸ் மட்டும் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி கிடையாது. எஃப்சி ரெடியாக பெயிண்ட் அடிச்சு ரெடியாக வச்சிருக்கோம். புக்கு சரண்டர் பண்ணியாச்சுங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல கொடுத்துடலாம். எஃப்சி நீங்க எஃப்சி சலான் போட்டு எடுத்துக்கலாம். இல்லாட்டி எஃப்சி நாங்க எடுத்து கொடுத்தாலும் எடுத்து கொடுத்து சொல்லிடலாம். ஈச்சர்ல பத்து தொண்ணூறு ஹைடெக் தொட்டியோட்டு இருக்குங்க. தேங்காய் லோடுக்கு, தேங்காய் மலை எடுத்துக்கு, ஹைடெக் பொருள் ஏற்று போகிறதுக்கு இந்த வண்டி ஏற்றதா இருக்கும். இந்த வண்டியோட பிரைஸ் நாலு லட்சத்தி முப்பதாயிரம், பிரைஸ் நெகோஷியபிள். ஈச்சர் பத்து தொண்ணூறு ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டு ஓனர், நாலு லட்சத்தி முப்பதாயிரம் பிரைஸ் நெகோஷியபிள். இது ஃபிக்ஸ் கிடையாதுங்க. நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தருமோ கம்மி பண்ணி தரோம். மெக்கானிக் கூட்டு வாங்க, ஒரு பத்து கிலோமீட்டர் ட்ரையல் போங்க. வண்டி பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் போடுங்க. இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் பார்க்க வேண்டிய இடம் சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங். வணக்கம், நம்ம ஆசீர்வாதம்ல அடுத்து நம்ம பார்க்க போறது ஒரு டாடா four nought seven four nought seven tipper. நிறைய பேர் கேட்டுறீங்க, இந்த வண்டியை எடுத்துக்கோங்க. டாடா ஃபோர் not seven ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எட்டாம் மாசம் வரைக்கும் இருக்கு. ஒரு மூணு மூணு மாசம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்ல கொடுத்துடலாம். நாலு டயர் சூப்பர். ஃப்ரண்ட் டயர் தொண்ணூறு பர்சன்ட் இருக்கு, பேக் டயர் எண்பது பர்சன்ட் இருக்கு. டாடா ஃபோர் not seven ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இது பத்து அடி தொட்டிங்க. மூணு சைடு டோர் ஓப்பன் இருக்கு. மணல் ஜல்லியை யூஸ் பண்ணிக்கலாம்.
கல் கல் ஓட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். செங்கல், பிரிக்ஸ்கள் ஏற்றுறதுக்கு இந்த வண்டி ஏற்றதா இருக்குங்க. வண்டிக்கு வண்டியோட ஒரு ஒரு யூனிட் டிப்பருங்க இது. பவர் ஸ்டீரிங் வந்துடும், ஆயில் பிரேக் வந்துடும். வண்டி வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். இது பார்ட்டி கஸ்டமர் விட்டு போயிருக்காங்க சேல்ஸ் பண்ண சொல்லி. டாடா ஃபோர் not seven ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. வண்டியோட பிரைஸ் ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். இது ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ கம்மி பண்ணி தரோம். இந்த வண்டி பற்றி நேரில் பார்க்க விரும்புனீங்கன்னா நம்ம சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். நம்ம ஆசீர்வாதம்ல அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு ஃபோர்ஸ் டெம்போ ஃபோர்ஸ் டிராவலர். இது ரெண்டாயிரத்தி பதினான்கு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினாலாம் மாசம் வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னெண்டாம் மாசம் வரைக்கும் இருக்கு. ஐடிவி எட்டே லட்சம் ஐடிவியோடு இருக்கு. இது ஸ்கூல் பஸ்ஸுங்க, இருபத்தி ஏழு சீட்டர். இந்த வண்டிக்கு ஏசி வெண்ட் ஏசி வெண்ட் இருக்குங்க. சப்போஸ் ஏசி வேணாலும் ஏசி கேஸ் ஃபில் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஏசி சர்வீஸ் பண்ணிக்கணும். பவர் ஸ்டேரிங் வந்துடும். இருபத்தி ஏழு சீட்ரு, ரெண்டாயிரத்தி பதினான்கு model force tempo traveller. F C ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்றாம் மாதம் பதினொன்றாம் மாசமா, இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னெண்டாம் மாசம் இருக்கு. இருபத்தி ஏழு சீட்டர் ஸ்கூல் பஸ்ஸுக்கு இந்த வண்டி ஏற்றதா இருக்கும். சிபிஎஸ்சி ஸ்கூல் எடுக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ஏற்றதா இருக்கும். ஏசி ஏசி பஸ்ஸுங்க. இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம். பிரைஸ் நெகோசியபிள். வெறும் ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம். ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஃபோர்ஸ் டெம்போ டிராவலர் ரெண்டாயிரத்தி பதினான்கு மாடல். இந்த வண்டி பற்றி மேலும் அறிய விரும்புனீங்கன்னா நம்ம சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் தொடர்பு கொள்ளுங்க. இந்தியா தெளிவாக இருக்கும். புது சீட் கவர் போட்டு கொடுத்துலாங்க. புது ரெக்ஸின் அல்லது புது துணியில போட்டு நம்ம புது எல்லா எல்லா சீட்டுக்கும் நம்ம புது சீட் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டியோட பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங். வணக்கம். நம்ம ஆசீர்வாதம்ல அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈச்சர் ஈச்சர் வண்டி. இது ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி கிடையாது, எஃப்சி முடிஞ்சிச்சு. வர முப்பதாம் தேதி வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல கொடுத்துடலாம். இந்த வண்டியோட சீட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு சூட் சீட்டர். இன்டீரியர்ஸ் பாருங்க, நல்லா நல்லா இருக்கும். ஒரு அறிவாலயத்துக்கு ஓட்டி வந்து இருபத்தி அஞ்சு சீட்டர் ஸ்கூல் பஸ் ஏற்றுக்கலாம். இது டேக்ஸ் கரண்ட்ல கொடுத்துடலாம். எஃப்சி வர முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல கொடுத்துடலாம். ஃபோர் வீல் வண்டி இது, மைலேஜ் நல்லா தரும். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம். பிரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியும் கம்மி பண்ணி தரோம். ரெண்டு ஓனர், எஃப்சி முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் ஒன்று கரண்ட்ல கொடுத்துடலாம். இருபத்தஞ்சு சீட்டர். இந்த வண்டி கோட் பண்ணிருக்க பிரைஸ் ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர். வண்டியோட பிரைஸ் அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம். பிரைஸ் நெகோஷியபிள். வண்டி பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங். வணக்கம். அடுத்து நம்ம ரெண்டு பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து LCV டோல், ஒன்று HGV டோல். இப்போ LCV டோலில் இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்தாம் மாதம் வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதுவும் பத்தாம் மாதம் வரைக்கும் இருக்கு. வண்டி ப பத்தொன்பது அடி கண்டெய்னர் இருக்குங்க.
ஹைடெக் தொட்டிலே கட்டுற மாதிரி ஆக்கியிருக்காங்க. இந்த வண்டிக்கு சப்போஸ் உங்களுக்கு தொட்டி வேணாலும் தொட்டி போட்டு கொடுத்துடலாம். இல்லை ஆசிஸ் கண்டிஷன்ல எடுத்துனாலும் ஓகே. இல்லை எனக்கு எஃப்சி ஒர்க் செஞ்சு கொடுங்க அப்படின்னாலும் ஓகே. இந்த வண்டி பொறுத்தவரைக்கும் ஏர் பிரேக் பவர் ஸ்டேரிங் வந்துடும். ரெண்டாயிரத்தி பதிமூணு பாஸ் லெவன் டுவெல் ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல எஃப்சி எஃப்சி பத்தாம் மாசமா, இன்சூரன்ஸ் பத்தா பத்தாவது மாசம் வரைக்கும் இருக்கு. ஆசிஸ் ஆசிஸ் கண்டிஷன் எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரேட் குறையும். இல்லை எஃப்சி ஒர்க் டிங்கர் ஒர்க் செஞ்சு நம்மளுக்கு நம்மளோட இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம், ப்ரைஸ் நெகோஷியபிள். இந்த வண்டி பற்றி மேலும் அறிய விரும்பிங்கன்னா ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் தொடர்பு கொள்ளுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு பாஸ்ல டுவெல் டுவெல். இது வந்து லாரி டோலில் வரும். Truck டோல் பாசிங். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. இது வந்து கேபின் சேஸ் இருக்கு. சேஸ் லென்த் வந்து இருபத்தி ரெண்டு அடி. பாஸ் டுவெல் டுவெல் எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாம் மாசம் வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்ல கொடுத்துடலாம். வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஆசிடிஸ் கண்டிஷன்ல ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம், பிரைஸ் நெகோஷியபிள். கேபின் சேஸ்ல ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். உங்களுக்கு புது சீட் கூட போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து ஏர் பிரேக் பவர் ஸ்டீரிங் வந்துடும். இந்த வண்டிக்கு இருபத்தி ரெண்டு அடி கண்டெய்னரோட போட்டு கொடுத்தீங்கன்னா ஒன்பது லட்சம் வரும். ஆசிட் கேபின் சேஸோட ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம், இருபத்தி ரெண்டு அடி கண்டெய்னர் போட்டு கொடுத்தனா ஒன்பது லட்சம் வரும், பிரைஸ் நெகோஷியபிள். இந்த வண்டி பத்தி மேலும் அறிய விரும்புனீங்கன்னா நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். நம்ம அடுத்து நம்ம பார்க்க போறது டாட்டால ஃபோர் not seven, ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி இன்னும் ஒரு மாசம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல கொடுத்துடலாம். இருபத்தஞ்சு சீட் இது. ஆசிடிஸ் கண்டிஷன். இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம், பிரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, மெக்கானிக் வாங்க, செக் பண்ணுங்க, ட்ரையல் போங்க. எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தெரியுமோ கம்மி பண்ணி தரோம். அடுத்து நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மகேந்திரா டூரிஸ்டர். மகேந்திரா டூரிஸ்டர்ல இது நாற்பத்தோரு சீட் வண்டி. பிஎஸ்சி பர்மிட்ல இருக்கு. நம்ம ஸ்கூல் நாம்ஸ்க்கு மாத்திருக்கோம். எல்லோ பெயிண்ட் அடிச்சிருக்கோம். ஸ்கூல் பர்மிட் நீங்க மாத்திக்கணும். ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி கிடையாது. இன்சூரன்ஸ் வருகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏழாம் மாசம் வரையும் இருக்கு. நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஐடி இருக்கு. புது சீட் கவர் போட்டு கொடுத்துடலாம். நாற்பத்தி ஒரு சீட்டர் டா மகேந்திரா டூரிஸ்டர் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்க பிரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம், பிரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி திரும்ப கம்மி பண்ணி தரோம். பிஎஸ்சி பர்மிட்ல இருக்கு. ஸ்கூல் நாம்ஸ் மாத்திருக்கோம். ஸ்கூல் பர்மிட் நீங்கள் போட்டுக்கணும். வண்டியோட பிரைஸ் எட்டு லட்சம், பிரைஸ் நெகோஷியபிள். வணக்கம். இப்போ நம்ம பா- பார்க்க போகிறது டாடா அல்ட்ரா டென் டுவெல். இது இது வந்து சிக்ஸ் வீல் வண்டி, பதினாலு அடியில் இருக்கு. இந்த வண்டி எஃப்சி பார்த்தீங்கன்னா one year F C, one year insurance கரண்ட்ல கொடுத்துடலாம். பவர் ஸ்டேரிங் வந்துடும் இந்த வண்டிக்கு. டாடா அல்ட்ரா டென் டுவெல் இது. இது சிக்ஸ் வீல் வண்டி. இது ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல கொடுத்துடலாம். புது தொட்டி போட்டிருக்கு. இந்த இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பதாயிரம், பிரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி கம்மி பண்ணி தரோம். புது தொட்டி போட்டிருக்குங்க. டாடா அல்ட்ரா டென் டுவெல் பதினாலு அடியில் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், பதினாலு பதினஞ்சு மாடல். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி கம்மி பண்ணி தரோம். சீட் கவர்ஸ் புதுசு போட்டிருக்கு. One year F C, one year இன்சூரன்ஸோட ஆறு லட்சத்தி எண்பதாயிரம், பிரைஸ் நெகோஷியபிள். இந்த வண்டி பற்றி மேலும் அறிய விரும்பினீங்கன்னா நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். இப்போ பார்க்க போகிறது அசோக் லேலண்ட் வைக்கிங். இது அறுபத்தோரு சீட்டில் காலேஜ் பஸ். இது ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. ஒன் இயர் இன்சூரன்ஸ் கொடுத்துடலாம். எஃப்சி கிடையாது. எஃப்சி போயிட்டு ரெடியாக வச்சிருக்கோம். டேக்ஸ் ஆறாம் மாதம் வரைக்கும் போட்டு கொடுத்துடலாம். Seat cover as it is condition தான். ஸ்கூல் எஜுகேஷனல் காலேஜ் பஸ் இது. அறுபத்தோரு சீட்ரு, இன்சூரன்ஸ் ஒன் இயரோட டேக்ஸ் கரண்ட்ல கொடுத்துடலாம். அசோக் லேலண்ட் வைக்கிங் அறுபத்தோரு சீட்டு பாருங்க. உங்களுக்கு காலேஜ் வச்சிருக்கீங்கன்னா லோ மாடல் உங்களுக்கு இப்போ ஸ்டார்டிங் பண்ணுறீங்கன்னா லோ மாடல் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
டயர் சைஸ் பத்துக்கு டயர் சைஸ், அறுபத்தோரு சீட்டர் அசோக் லேலண்ட் பஸ். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்க பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் பிரைஸ் நெகோஷியபிள். அசோக் லேலண்ட்ல வைக்கிங் அறுபத்தோரு சீட்டர், எஃப்சி கிடையாது, இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்டோட பிரைஸ் ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் பிரைஸ் நெகோஷியபிள். வணக்கம், நம்ம ஆசிரம்ல அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு அல்ட்ரா வண்டி, டென் டுவெல் வண்டி, இருபது அடி சேஸோடு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒரே owner, Tata Ultra ten twelve, F C ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்றாம் மாசமும், இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினொன்றாம் மாசம் வரைக்கும் இருக்கு. இருபது அடி கண்டெய்னரோடு இருக்கு. இந்த வண்டிக்கு ஏர் பிரேக் பவர் ஸ்டீரிங் வந்துடும். வண்டி தொட்டியாகவும் போட்டுக்கலாம், இது டிப் தொட்டி போயினாலும் போட்டுக்கலாம், இல்லாட்டி ஹைடெக் தொட்டி, லோடெக் தொட்டி எது வேணாலும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கு. இப்போதைக்கு இருக்கிறது இப்போதைக்கு இருக்கிறது இருபது அடி ஹை கண்டெய்னர் இருக்கு. இன்டீரியர்ஸ் பாருங்க, ஏர் பிரேக் பவர் ஸ்டீரிங் வந்துடும். வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பிரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ கம்மி பண்ணி தரோம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் சேலத்தில் உள்ள ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங். நன்றி. அடுத்து பார்க்க பார்த்தீங்கன்னா இது ஈச்சர்ல பத்து தொண்ணூறு ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது, ஆக்சிடென்ட் கண்டிஷனில் கொடுத்துடலாம், டேக்ஸ் மட்டும் கரண்ட்ல கொடுத்துடலாம், புக்கு சரண்டர் பண்ணிட்டோம். ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈச்சர் பத்து தொண்ணூறு பதினேழு அடியில் இருக்கு. எஃப்சி ஒர்க் எதுவுமே பண்ணல, ஆக்சிடென்ட் கண்டிஷனில் ஒரு அஞ்சு அஞ்சு இருபது கொடுத்துடலாம். ஆக்சிடென்ட் கண்டிஷனில் வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு இருபது. லோன் ஒரு ஒரு மூன்று ரூபாயிலேருந்து மூன்று ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். ஆக்சிடென்ட் கண்டிஷனில் கொடுத்துறோம். வண்டியோட பிரைஸ் அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம். வணக்கம், நம்ம ஆசிரம்ல அடுத்து நம்ம பார்க்க போகிறது டாடா நைன் not nine, ரெண்டு டாடா நைன் not nine பார்க்க போகிறோம். இந்த டிஎன் அறுபத்தொன்பது கியூ ஐம்பத்தி ஏழு எழுபத்தொன்பது பொறுத்தவரையிலும் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாம் மாசமா, இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாம் மாசமும் இருக்கு. இந்த வண்டிக்கு ஏர் பிரேக் வந்துடும். பதினாலு அடி சேஸோடு இருக்கு, கண்டெய்னரோடு இருக்கு. இந்த வண்டி தொட்டி வேணாலும் தொட்டு போட்டுக்கலாம், இல்லை ஆக்சிடென்ட் கண்டிஷன் எடுத்தாலும் சரி. எஃப்சி இன்சூரன்ஸ்ல கை ரெடி பண்ணி வச்சிருக்கோம். டயர் எல்லாமே ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கு. நீங்க எடுத்து ஒரு ஆயில் சர்வீஸ், நாலு வீல் கிரீஸ், ஒரு ஜெனரல் செக்அப் பண்ணி ஓட்டிக்கலாம். நேரில் வாங்க, மெக்கானிக் கூட்டு வாங்க, செக் பண்ணுங்க. எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தெரியுமோ தர முடியும். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணிருக்க பிரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் பிரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியும் கம்மி பண்ணி தரோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி ஆறு லோ மாடலில் டாடா நைன் not nine கேட்கறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டு ஓனர், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாம் மாசமா, இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாம் மாசம் வரைக்கும் இருக்கு. டிஎன் அறு ஐம்பத்தி ஒன்பது ஏடி நாற்பத்தொன்பது எண்பது, பதினாலு அடியில் ஒரு ஹைடெக் லோடெக் தொட்டிலே கண்டெய்னர் கட்டியிருக்காங்க. இந்த வண்டிக்கு தொட்டி வேணாலும் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. வண்டியில ஏர் பிரேக் வந்துடும், பவர் ஸ்டீரிங் கிடையாது. இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணிருக்க பிரைஸ் நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் பிரைஸ் நெகோஷியபிள். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ கம்மி பண்ணி தரோம். இந்த வண்டி பத்தி மேலும் அறிய விரும்புனீங்கன்னா நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்கை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி. வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போறது டாட்டால சிக்ஸ்டீன் எயிட்டீன் தான் பார்க்க போறோம். இந்த வண்டியோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா ஆர்வியில முப்பத்தி ரெண்டு அடி தான் இந்த வண்டியோ இந்த வண்டி கண்டிஷனு. ரெண்டாயிரத்தி மூணு வண்டியுமே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், மூணு வண்டியுமே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், ஒரு ஓனர் கண்டிஷன் இருக்கு. முக்கியமான பாயிண்ட், ஒரே ஓனர், இது ரீநம்பர் கிடையாதுங்க, ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்கு. பாடி மட்டும் நம்ம அதர் ஸ்டேட் பாடி மாதிரி இருக்கும், ஆனால் அது ஒரே ஓனருங்க. அதர் ஸ்டேட் போகிறதுனால கஸ்டமர் கட்டியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முப்பத்தி ரெண்டு அடியில இருக்குங்க. ஏர் பிரேக் பவர் ஸ்டீரிங் வந்துடும். இது இது மூணு வண்டியுமே மைலேஜ் வந்து ஆறு குறையாதுங்க, ஆறுக்கு மேலே தான் தரும். இது மைலேஜுக்காக விட்ட வண்டி. டாடா Turbotron sixteen eighteen air brake power steering வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஆசிடிஸ் கண்டிஷன்ல பன்னெண்டு லட்சம். இல்லை இந்த வண்டிக்கு நம்ம முப்பத்தி ரெண்டு டிகிரி நம்ம கண்டெய்னர் போட்டு மூணு லட்சம் சேர்த்து வரும், பாஞ்சு லட்சம் வரும். ஆசிடிஸ் கண்டிஷன்ல இந்த மூணு வண்டியுமே ப- பன்னெண்டு லட்சம் சொல்றாங்க. நேரில் வாங்க, அது ஃபிக்ஸ் கிடையாது. எங்களால் எவ்வளவு கம்மி பண்ணி தெரியுமோ கம்மி பண்ணி தரோம். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா டாட்டால டுவெல் டுவெல் வண்டி தான் பார்க்க போறோம். பிஎஸ் ஃபோர் வண்டி இது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணாம் மாசம் வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எட்டாம் மாசம் வரைக்கும் இருக்கு. டேக்ஸ் கரண்ட்ல கொடுத்துடலாம். ரெண்டே ஓனருங்க, ஒரிஜினல் நம்பர் இது. டாடா எல்பிகே டுவெல் டுவெல் வண்டி இது. சிஆர்எக்ஸ் இன்ஜின் இது. பிஎஸ் ஃபோர் வண்டி மூணு. இது வந்து மூணு டிப்பருங்க. நம்ம எஃப்சி வரைக்கும் செஞ்சிருக்கோம். டயர் கண்டிஷன் நல்ல கண்டிஷன் இருக்கும். நேரில் வந்து ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டிக்கு கோட் பண்ணிருக்க பிரைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சம். பிரைஸ் நெகோசியபிள். நேரில் வாங்க, எங்களால் எவ்வளவு கம்மி பண்ணி தரோம் கம்மி பண்ணி தரோம். நன்றி.
நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமுடைய நம்ம யார்டு எல்லாமே பார்த்துருப்போம். ஸோ இதுக்கு பின்னாடி பேக்ரவுண்ட்ல நடக்கக்கூடிய ஒர்க்ஸ் எங்க இருக்கு, அந்த ஒர்க் ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுறோம். அதான் ப்ரோ வந்து வாங்க நான் கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அப்படி கூட்டு வந்தாப்ல. இங்க என்ன மாதிரி ஒர்க்லாம் நம்ம பண்ணி கொடுக்குறோம்?
இங்கே நம்ம ஒர்க் ஒர்க் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா body builder, tinker, painting, seat cover, puff container, இது எல்லாம் புதுசு எல்லாமே பண்ணி தந்துட்டுருக்கோம்.
ஓ, இது எல்லாமே அதாவது நீங்க வெளியே வேற ஒரு ஆள்கிட்ட கொடுத்து பண்றது கிடையாது, ஃபுல்லாவே இது இதுவும் ஆசீர்வாதம் அவங்களுடையது தான்.
எல்லாம் நம்ம, ஆமாம், எல்லாம் ஓன் ஒர்க் ஷாப்.
ஓகே, எல்லாமே ஓன் ஒர்க் ஷாப் தான்.
ஆமாம்,
இவ்வளோ தொட்டி எல்லாமே அடுக்கி வச்சிருக்கீங்களா, இது எதுக்காக?
இது கஸ்டமர் வந்து வெளி கஸ்டமர் கேட்டாலும் சேல்ஸ் பண்ணுவோம். இல்லை நம்ம கிட் நம்ம தேவைக்கு கஸ்டமர் கேட்டாலும் பண்ணிக்கிட்டு வந்துடலாம்.
ஓகே, வண்டிகளுக்கு தேவைனாலும் நம்ம ஏற்றி கொடுத்துருவோம். புதுசு அடிக்கிறோம்னு சொன்னீங்கல்ல, புதுக்கு நம்ம புதுசு அடிக்கிறதுக்கான எக்யூப்மெண்ட் எல்லாமே இங்கே இருக்குதா?
ஆ, எல்லா எக்யூப்மெண்ட்டுமே இங்கே மெட்டீரியல்ஸ்லாம் இருக்குது.
மெட்டீரியல்ஸ் எல்லாமே? ஓ
புது தொட்டி, புது சைடாங்கிள், புது கண்டெய்னரு, தெர்மோகோல் பஃப்பு எல்லாமே பண்ணி தந்துட்டுருக்கோம்.
ஓகே. ஓ, எல் ஆலினால் எல்லாமே இங்கேயே இருக்கு.
எல்லாமே டிப்பர் ஐட்டம் எல்லாமே பண்ணி தந்துருக்கோம்.
ஓகே, வாஷ் பண்ற கூட அது எல்லாமே லேடர் எல்லாமே போட்டு வச்சிருக்கீங்க.
ஆ, வாட்டர் வாஷ் எல்லாமே இருக்குது.
ஓகே, சின்ன வண்டியில் மட்டும் இல்லாம பெரிய பெரிய வண்டிகளுக்கும் இருக்குல்ல?
ஆமாம், இப்போ சப்போஸ் கஸ்டமர் ஓப்பன் பாடி கொண்டு வந்து நம்ம கிட்ட கொடுத்துட்டு கண்டெய்னர் வேணும் அப்படிங்கிறாங்கன்னா ஓப்பன் பாடி கழட்டி நாங்கள் வச்சுக்கிட்டு கண்டெய்னர் அவங்களுக்கு ஏற்றி தந்துடுவோம்.
ஓகே, சூப்பர்.
கரெக்டாக ஒரு டூ ஹவர்ஸில் வேலையை முடிச்சு தந்துடுவோம். க்ரேன் இருக்குது, வச்சு ஆப்ரேட் பண்ணி பண்ணி தந்துடுவோம்.
கிரெயின் எது? ஓ ஓகே ஓகே, சொந்த சொந்த கிரெயின் இருக்கு.
சொந்த கிரேன் வச்சுருக்கோம்.
ஓகே, அப்புறம் அது பார்க்கலாமா? அது அங்க போகலாம், அங்கெல்லாம் போகலாமா?
பார்க்கலாம் வாங்க, பார்க்கலாம்.
ஸோ இங்க ஒர்க் போயிட்டு இருக்குல்ல?
ஆமாங்க.
ஓகே, இங்கே தான் அந்த கண்டெய்னர் ஒர்க் எல்லாமே, அந்த சீட்டெல்லாம் வச்சிருக்கிறது வந்து அதான் பப் கண்டெய்னர் சொல்லியிருந்ததுல.
ஆ, இப்போ இந்த ஆமாம் தெர்மாகோல் பஃப்பு புதுசு போட்டுட்ருக்கோம்.
ஓ ஓகே ஓகே. இது எந்த ஒரு க கஸ்டமருக்கு ரெடி பண்றீங்களா நம்மளுக்கா?
கஸ்டமருக்கு ரெடி பண்ணுறோம்.
ஓகே ஓகே. ஃபர்ஸ்ட் இது ஒர்க் எல்லாமே இது எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க அந்த பக்கமும்.
ம்,
ஓகே. ஓ, இங்கேயே ஏ டு செட் அதை கட் அந்த ஷீட் கட் பண்றதுல இருந்து எல்லா எக்யூப்மெண்ட்டுமே இங்கேயே இருக்கு.
பெண்டிங் மிஷின். ஆமாம், எல்லா பெண்டிங் மிஷின் எல்லாமே வச்சுருக்கோம்.
நீங்க உங்களுக்காக மட்டும் தான் பண்றீங்களா, இல்ல இப்போ ஏதாவது கஸ்டமர் வெளியே இருந்து இப்போ நான் ஒரு வண்டி கொண்டு வரேன் அப்படின்னாலும் நீங்க செஞ்சு கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக செஞ்சு தரோம்.
ரேட் என்ன மாதிரி இருக்கும்? நீங்க என்ன மாதிரி குவாலிட்டியான பொருட்கள் இங்க வந்து யூஸ் பண்றீங்க?
ரேட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டோட உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட் லெஸ்ஸாக தான் பண்ணி
லெஸ்ஸாக தான் இருக்கும். ஓகே, இப்போ பாடி கட்டினதுக்கப்புறம் பெயிண்டிங் இதுக்கெல்லாம் வந்து வேற பக்கம் போட்டி இருக்குமா, இல்லை இங்கேயே அதுக்கு எல்லாமே எல்லாமே அடுத்தடுத்த ஸ்டெப்ல இருக்கு?
நம்மக்கிட்ட பெயிண்டிங்கும் எல்லாமே அவைலபிள். ஆ டிங்கரிங்கு பெயிண்டிங் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது.
ஓகே, ஸோ இந்த சைடு எல்லாமே இருக்குல்ல? கஸ்டமர்ஸ் எல்லாமே எங்கேருந்து வர்றாங்க?
கஸ்டமர்ஸ் எல்லாமே யூடியூப் பார்த்து ஃபேஸ்புக்கு எல்லாமே லைவாக தான் வரும்.
ஓகே, ஓ இந்த மாதிரி நேரில் நியர்பைல இருக்கவங்களே டேரெக்டாக வந்துடுறாங்க.
வராங்க, வந்துடுறாங்க. இப்போ நம்ம பட்டறையிலேருந்து பார்த்தீங்கன்னா கேரளாலேருந்து வண்டி வந்தது. கம்பெனி தொட்டி எடுத்துக்கிட்டு
ஓ, நம்ம ஸ்டேட் பண்ணலாமா அடுத்த ஸ்டேட்லேருந்து வராங்க?
அதர் ஸ்டேட்டும் கஸ்டமர்லாம் வராங்க.
Okay okay
கர்நாடகாலேருந்து நம்ம டிப்பர் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே
அது உங்களுக்கு ஃபோட்டோஸ் கூட அப்டேட் பண்ணி விட்றேன்.
okay okay.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கன்சல்டிங்கில் ரெண்டு வண்டி ரெடியாகி பார்த்துருப்பீங்க.
ஆமாம், டிப்பரு.
ஆ அந்த வண்டியில் இந்த கண்டிஷனில் தான் ரெடி பண்ணுறோம்.
ஓகே,
சப்ரேம் நீட்டாக ரெடி பண்ணி.
ஸோ இதான் ஃபஸ்ட்டு First step.
ஆமாங்க சார்.
ஓகே, அந்த பக்கம் நிற்கிறேன் சார்,
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பாடி பில்டர் நடந்துகிட்ருக்கு.
பாடி ஒர்க் நடந்துட்டு இருக்கு.
இன்னும் ஒரு டூ ஹவர்ஸில் முடிஞ்சிடும் அந்த ஒர்க்கு.
அதுவுமே டிப்பர் தான் இல்லை?
ஆ அதுவும் டிப்பர் தான். தேங்காய் மட்டை ஓட்ட பர்பஸ்.
ஓகே, இதில் நம்ம இப்போ சப்போஸ் இது வந்து தேங்காய் அடிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கு க்ளோஸ்டு பாடியாக வேணும் அப்படின்னாலும் க்ளோஸ்டு பாடி போட்டு கொடுத்துடலாமா?
ஆ க்ளோஸ் பாடி பண்ணி தந்துடலாம். அதுக்கும் வண்டி காமிக்கிறோம் வாங்க. சொன்னேன் இல்லைங்க சார், க்ளோஸ்டு பாடி அப்படின்னு இந்த வண்டி தான்.
ஓகே, ஒர்க் முடிஞ்சு நிற்கி இன்னும் என்ன அடுத்த ஒர்க் அடுத்த ப்ராசஸ் என்ன நடக்கும்?
ஒர்க் பெயிண்டிங் பண்ணிட்டு கன்சல்டிங் போயிடும்.
டேரெக்டாக கன்சல்டிங் போயிடும்.
கன்சல்டிங் போயிடும்.
ஓ, நமக்கு இந்த பக்கம் tinker shop and painting shop இந்த பக்கம்.
ஆமாம், இது tinker ஷாப்பு. ஆ
ஓகே, எல்லா வண்டியுமே இந்த மாதிரி தான் ப்ராசஸ் ஆகி அங்கே நம்ம கன்சல்டிங் வந்து வருது.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
இல்லை யாராச்சும் உங்களுக்கு தேவைப்படுது இந்த மாதிரி, அதுவும் போன டே ரெஸ்பான்ஸ் அவங்க சொன்னாங்க, சொன்ன மாதிரி கர்நாடகா, கேரளா, ஆந்திரா இந்த மாதிரி பல ஸ்டேட்ல இருந்து கூட வந்து இங்கே வந்து பாடி ஒர்க் வந்து கட்டிட்டு போறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க கொடுக்கக்கூடிய குவாலிட்டி. நீங்க கால் பண்ணி கேளுங்க. கேட்டீங்க அப்படின்னா இவங்க என்ன மாதிரி ஒர்க் பண்றாங்க, உங்களோட நீடு என்ன இருக்கோ அதுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. க்ளோஸ்டு வேணுமா, ஓப்பன் வேணுமா, டிப்பர் வேணுமா, ஸோ இதுலேயே உங்களுக்கு பஃப் கண்டெய்னர் வேணுமா, எந்த விதமான விஷயங்களா இருந்தாலும் நீங்க அவங்ககிட்ட கால் பண்ணி கேட்டா எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து அவங்களே வந்து சொல்றாங்க. ஆனா இந்த வண்டி ஸ்பெசிஃபிக்கா அந்த வண்டியை பத்தி சொல்லுங்கண்ணா.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பதினாறு அடி கண்டெய்னரோட வந்தது.
ஓகே,
இப்போ பார்த்தீங்கன்னா இருபது அடி கண்டெய்னர் ஏற்றி வச்சுருக்கோம். சேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணி நீட்டாக மட்கார்டு எல்லாம் புது மட்கார்டு போட்டு சைடு பம்பர் எல்லாம் போட்டு நீட்டாக பண்ணி வச்சுருக்கோம்.
ஓ சேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கு. ஓகே ஓகே ஓகே. ஓ, அதான் கட்ட தொட்டியா வந்தது, நம்ம லாங்கா போட்டிருக்கோம் இப்போ.
ஆமாம், உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா சின்ன வண்டிக்கு மட்டும் பண்ணுறது இல்லாமல் பெரிய வண்டிக்கும் நீட்டாக சேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுற வேலை, கரெக்டான வேலை எல்லாம் நீட்டாக பண்ணி தரோம்.
ஓகே, ஏன்னா இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லையா?
ஆமாம்.
இதெல்லாம் நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க, எங்க பண்றாங்க எங்க பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சேலம் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல இவ்வளோ ஒர்க் ப்ராசஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்காக தான் அவங்க இண்டிவிஜுவலா உள்ள அவங்களுடைய அந்த ஒர்க் ஷாப் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ ஃபுல்லா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக
ஆனா அதே மாதிரி இந்த ஸ்பெசிஃபிக்கா இந்த காலேஜ் பஸ்லாம் நான் இவ்வளோ இது சிக்ஸ் வீல்னு சொல்லியிருந்தீங்களே, அறுபத்தொரு சீட்டு.
ஐ சிக்ஸ் வீலு அறுபத்தொரு சீட் இது. அறுபத்தொரு சீட் காலேஜ் பஸ் கேட்டதா இருக்கும்.
நான் இது உங்கள்கிட்ட தான் நான் யூனிக்கா பாக்குறேன். ஃபர்ஸ்ட்
கண்டிப்பாக. அது இல்லாமல் ஒரு முப்பத்தி ரெண்டு அடியில் ஒரு மூணு வண்டி இருக்கு. அதுவும் சிக்ஸ் வீல் முப்பத்தி ரெண்டு அடி.
மூணு வண்டி இருக்கு.
உங்களுக்கு மைலேஜ் உங்களுக்கு ஆறு குறையாம வராது.
ஓகே,
மொத்தம் நீங்கள் அதர் ஸ்டேட் போனால் கண்டிப்பாக அந்த வண்டி நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுங்க.
எனக்கு இன்னொரு விஷயம், இது போக இன்னும் வண்டிகள் எல்லாமே வந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் அப்படி ஷேர் பண்ணிடுங்க.
ஆமாம், நம்மள்ட்ட வந்து ஸ்கூல் பஸ் ஒரு நாலு பஸ் வெளியே ரெடி ஆகிட்டு இருக்கு. அது இல்லாமல் டிப்பர்லாம் நாலு நாலு யூனிட் டிப்பர்ல ரெடி ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி அந்த ரீ நம்பர் வண்டியில ஒரு ஆறு வண்டி ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுல சின்ன வண்டி டாடா ஏஸ் பிக்கப் எல்லாம் ஒர்க் ஷாப்ல இருக்கு. ஒவ்வொன்றா முடிய முடிய வெளியே கொண்டு இருப்போம் நம்ம.
நான் அடுத்தடுத்த ரிவ்யூஸ்ல இன்னும் ஒரு பதினஞ்சு நாள்ல நம்ம மேல திரும்ப வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஏன்னா இன்னும் ஒரு பெரிய செக்மெண்ட், அது வந்து சர்ப்ரைஸ், எவ்வளோ என்ன மாதிரி வண்டிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோல வந்து பார்த்து தெரிஞ்சுப்போம்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
வீடியோவை தொடர்ந்து வந்து இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். ஃபைனான்ஸ் சப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு இவங்க வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.